அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்கும் இந்த ஜூன் மாதத்தில் ஏற்பட போகும் ஐந்து திடீர் திருப்பங்கள் என்ன, குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேசராசியில் செவ்வாயும், ரிஷபராசியில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு ஆகிய நான்கு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக விருச்சிக ராசினியர்களுக்கு ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசி பிரகாரம் செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. ஐந்தாம் இடம் ஆறாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் என்பதால் கடன் தொல்லைகள் பகை குறையக்கூடிய ஒரு மாதமா தான் இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. பன்னிரெண்டுக்குரிய விரய சுக்கிரன் ஆறில் அமர்வது நல்லதுதான். இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த விருச்சிக ராசினியர்களுக்கு புதன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதால பொருளாதார மேம்பாடு ஒன்று என்ற நற்செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ஏழில் குரு அமர்ந்து ராசியை பார்ப்பதால் சுப காரியங்கள் தடையின்றி நடக்கும் வாய்ப்புகள் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. குறிப்பா குரு பகவானுடைய சஞ்சாரம் தெளிவுபடுத்துதுங்க. எழுத்துத்துறை, பேச்சுத்துறை, கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகரிக்குங்க. உங்களுக்கு அந்த துறையில் நல்ல ஒரு வாய்ப்பும் நல்ல ஒரு அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. சுபகாரிய பேச்சுகள் நல்ல விதமாக முடியுங்க. தொழிலில் எதிர்பார்த்த லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல உங்களுக்கு சாதகமாக கிரகநிலைகள் இந்த மாதம் முழுவதும் ஆதரவாக சஞ்சரிக்கிறாருங்க. குறிப்பா சுக்கிரன் அனுகூலமாக இருக்கிறாரு. இந்த மாதத்தினுடைய முதல் இரண்டு வாரங்கள் வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருக்குங்க. அதற்கு பிறகு எதிர்பாராத செலவுகளால் பண தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தினுடைய கடைசியில கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்துல இருக்கும் பணத்தை எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்து கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலிருந்து தப்பித்துக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல தவிர்க்க முயற்சிப்பது நல்லதுங்க. இந்த கடன் வாங்குவதை அதே போல எதிர்காலத்திற்கு நல்லது என்றும் கூட கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. திருமண முயற்சிகளுக்கு சிறந்த ஒரு காலகட்டமாக இருப்பதால அதற்கான முயற்சிகளை தாராளமாகவே நீங்கள் மேற்கொள்ளலாங்க. சனி பகவானுடைய நிலையினால உடல் நலன்ல பின்னடைவு ஏற்பட்டு எளிய சிகிச்சை மூலம் குணம் ஏற்படுங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளுடைய எதிர்கால கல்வி அல்லது அவர்களுடைய சுபகாரிய பேச்சுகள் அல்லது அவர்களுடைய வேலை சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஜூன் மாதம் அமைய இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் அல்லது திடீர் திருப்பங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் உங்களுக்கு ஆதரவாக இல்லைங்க. ராகுவினாலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவுதாங்க. உங்களுடைய பணிகள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. சக ஊழியர்களுடன் முக்கிய அலுவலக விஷயங்கள் பற்றி விவாதிக்க வேண்டாங்க. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு இந்த மாத கிரக நிலைகள் சாதகமாக இல்லைங்க, தவிர்ப்பது நல்லது. இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்து விடுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை ராகுவினுடைய நிலை குறிப்பிட்டு காட்டுதுங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்க ஏற்ற ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதம் இருப்பதால அதற்கான முயற்சிகளை நீங்கள் இந்த மாதத்தில் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குது. குறிப்பா வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக இந்த ஜூன் மாதத்தில் மேற்கொள்ளலாம். ஆனால் இடைத்தரகர்களை நம்பாமல் இருப்பது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஜூன் மாதம் என்ன மாதிரியான திருப்பங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப உற்பத்தியை கட்டுப்பாடில் வைத்துக் கொள்ளுங்க. தொழிலை விருத்தி செய்யும் திட்டம் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை ஒத்தி போடுவது மிக மிக அவசியங்க. ஏன்னா வர்த்தக துறையை கட்டுப்படுத்தும் சனி, செவ்வாய், ராகு மற்றும் சுக்கிரன் ஆகிய நால்வரும் ஆதரவாக சஞ்சரிக்கவில்லைங்க. நிதி நிறுவனங்களுடைய நெருக்கடி கவலை அளிக்குங்க. புதிய முயற்சிகளையும் விஸ்தரிப்பு திட்டங்களையும் ஒத்தி போடுவது மிக மிக அவசியங்க. பல தருணங்கள்ல கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அத்தகைய தருணங்கள்ல நிதானமாக சிந்தித்து சாதுரியமாக நடந்து கொண்டால் விபரீத பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. வெளிநாட்டு பயணங்கள் பலன் தராது இருந்தாலும் இந்த பயணங்களை உங்களால் தவிர்க்கவும் முடியாதுங்க.
அது மட்டும் இல்லாம இந்த தருணங்களை ஒரு சிலர் வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வர வேண்டிய ஒரு சூழலும் உருவாக இருக்கு. கிரகநிலைகளின்படி பிரதான கிரகங்கள் அனுகூலமற்று சஞ்சரிப்பதால் வெளிநாட்டு பயணத்தினால் அதிக நன்மை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவுதாங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஜூன் மாதம் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டுள்ள தருணத்துல புதனும் சாதகமாக இல்லைங்க. படிப்பில் மனதை ஒன்றி செலுத்துவது சற்று கடினமாக தாங்க இருக்கும். உடல் நலனும் சிறிது பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. சேர்ந்தாற்போல் சில மணி நேரம் படிக்க இயலாதபடி சோர்வும் அசதியும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. படிக்க உட்கார்ந்தால் தூக்க உணர்ச்சி அதிகரிக்குங்க. கூடுமான விரைவில் இரவில் வெகு நேரம் கண் விழித்து படிப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. உடன் படிக்கும் மாணவர்களுடன் வெளியில் செல்வதையும் தேவையற்ற அலைச்சலையும் கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. இன்றைய கல்விதான் நாளைய எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது. விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் பூமிக்காரகரான செவ்வாய் அர்த்தாஷ்டக ராசியில் சனியுடன் இணைந்திருப்பது நல்லதல்லங்க. வயல் பணிகள்ல உழைப்பு சற்று கடினமாக தாங்க இருக்கும். உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைப்பது சற்று கடினம் தாங்க. அதனால் வருமானமும் எதிர்பார்த்ததை விட குறைவாகவே இருக்குங்க. பதினொன்னாம் தேதி வரை தான் உங்களுக்கு ஆதரவாக அமர்ந்திருக்கிறாரு. முதல் இரண்டு வாரங்கள் வரை வயல் பணிகள்ல எந்தவித பிரச்சனையும் இருக்காதுங்க, நடைபெறுங்க. இருந்தாலும் மூன்றாம் வாரத்திலிருந்து விளைச்சலும் வருமானமும் சற்று பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்தாலும் அவற்றின் காரணமாக ஒரு சில தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. அரசாங்க சலுகைகள் தக்க தருணத்தில் கிடைப்பதால் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க இந்த மாதத்துல எதிர்பார்க்கலாம். விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலன்களை காக்கும் பிரதான கிரகமாகிய குரு ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்குதுங்க. பல குழந்தைகளுக்கு பள்ளியிலும் கல்லூரிகளிலும் பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்த நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. விருச்சிக ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் கந்த சஷ்டி கவசம் படிக்க தாங்க வேண்டும். பெண்மணிகள் லலிதா சகஸ்ரநாமம் ஸ்துதி, மீனாட்சி பஞ்சரத்தினம், அபிராமி அந்தாதி ஆகியவற்றில் எவை முடிகிறதோ அவற்றை தினமும் உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி வைத்து படித்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.